Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் எப்படி வேலைலாம் நல்லபடியாக போகுதா? எல்லாருக்கும் எல்லாம் எங்கே எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு கொஞ்சம் டென்ஷனு. நேற்று பாதி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பாதி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போது செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு நண்பா. எதை பற்றினா, என் தம்பி இங்கேருந்து ரியாத்தில் ஒரு இடத்துல விட்டுருந்தேன். ஏற்கனவே 1.5 வருஷம் ஆகுது. வந்து போன புதுசில் ஒரு காரை ஒன்று இடிச்சிட்டான். இடித்து அது இன்சூரன்ஸில் தான் கிளியர் ஆச்சு. கொஞ்சம் பெருசாகவே இடிச்சிட்டான்னு வச்சிங்களேன். அதெல்லாம் பேசி சமாளித்து அவங்களும் நல்ல புள்ள, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஓட்டிக்கிட்டு இப்படி போயிட்டு இருந்துச்சு. கஃபீல முடிக்குமே இப்போ குறை கிடையாது. என் தம்பி நேற்று என்ன பண்ணிட்டான், இந்நேரம் இப்போ நான் வீடியோ இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். மணி இங்கே 1 ஆயிடுச்சு. ஊரில் 4 மணி 3:30 மணி ஆக போகுது. இன்றைக்கி என்ன தேதி? 17 18 18 ஏப்ரல், மே மாதம் 18ஆம் தேதி 25 2025. இந்நேரம்லாம் அவன் ஊருக்கு இறங்கியிருப்பான். எப்படின்னா, நேற்று என் தம்பி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது காரில் ஏதோ டீ கரை ஏதோ இருந்திருக்கு போல இருக்கு. என்ன டீ கரை இருக்குது, வண்டி துடைக்கலையான்னு சொல்லி ஏதோ பேசி திட்டியிருக்கா மேடம். மேடம் திட்டவும் நான்லாம் தொடச்சிட்டேன், இது பார்க்கல அப்படி இப்படின்னு இருக்கான். நான் என்ன என்ன நடந்துச்சுன்னு அது தெரில. என் தம்பி நான் எதுவுமே சொல்ல, ஆனால் அவனுக்கு சொல்ல தெரியாது, அரபு அந்த அளவுக்கு தெரியாது, பேச தெரியாது தான் உண்மை தான். ஆனால் என் தம்பி என்ன பண்ணிருச்சு, இந்த பொம்பளை இக்காமா பர்ஸு அப்படியே பர்ஸை ஃபுல்லாக இங்கே வை, காரில் வை அப்படின்ட்டுச்சு. ஃபோனை காரில் வைண்டுச்சு. எல்லாத்தையும் வச்சுட்டு வண்டியில் விட்டு இறங்குன்ட்டு, சரி இவனும் எல்லாத்தையும் வச்சுட்டு வண்டியை விட்டு இறங்கினோன்னே வண்டியை எடுத்துகிட்டு நேராக வீட்டுக்கு வந்துருச்சு. அவனுக்கு ஃபோன் அடிக்கிறதுக்கோ எந்த ஒரு இதுக்குமோ அங்கே வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 40 கிலோமீட்டருக்கு அந்தனியாக இறக்கி விட்டுருச்சான் எங்கேயோ. அவன் ஒரு ஒருத்தவர்கிட்ட அங்கேருந்து ஒரு நம்பர்லேருந்து ஃபேஸ்புக்கில், என் நம்பர்லாம் தெரியல, ஃபேஸ்புக் அடித்து என்ன பண்ணியிருக்கான், எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கான். சருப்பு நான் இந்த மாதிரி ரோட்டில் நிற்கிறேன், எல்லாத்தையும் பிடுங்கிட்டு மேடம் விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னோடனே எனக்கு ரோட்டில் நிற்கிறோன்னே என் மனசு தாங்கலை. நேற்று ஃபுல்லாக ஒரு இதாகிடுச்சு. வீடியோ நேற்று பாதி எடுத்தேன், அதுக்கப்புறம் அப்படியே இதாகிடுச்சு. நேராக ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடித்து, மேடம் இந்த மாதிரி நீ பண்ணுறிய, நான் உன்னை நம்பி தான் விட்டேன், நீ இங்கே வரும்போது பழக்கமாக இருந்த, நல்ல நல்ல மனுஷியாக பேசினேன், எல்லாம் பண்ணேன், அதனால தான் என் தம்பி அவனை கொடுத்தேன், நீ என்ன இப்படி பண்ணி வச்சிருக்க மேடம், அவனை ரோட்டில் இறக்கி விட்டு வந்திருக்க, உன் தம்பி என்னை பைத்தியக்காரன்னு சொல்லிட்டான், மஜ்னுன்னு சொல்கிறான், அப்புறம் எனக்கு கோவம் வரும், நான் அப்படி தான் இறக்கி விடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை பேசிச்சு. நான் சாஃப்டாகவே பேசுனேன், ஏன்னா என் தம்பி நடு ரோட்டில் நிற்கிறான், அவன் தூரமாக இருக்கான், அங்கே யாரும் இல்லை ஏதுன்னு நான் ரொம்ப அமைதியாக பேசினேன். அமைதியாக இந்த மாதிரி பண்ணாத மேடம், என் மனசு சரியில்லை, எனக்கு இப்போ சாப்பாடே இறங்கலை, நான் ஒரு மாதிரி இதாகிட்டேன், நீ இப்படி பண்ணது சரியில்லை, எனக்கு ரொம்ப வருத்தம், உன் மேலே நான் ரொம்ப மரியாதை வச்சுருந்தேன் அப்படின்னோடனே அவன் எங்கே நிற்கிறானே தெரியல, யாரோ ஒரு நம்பர்லேருந்து பேசுகிறான். நீ இப்படி இறக்கி விட்டு நீ பாட்டுக்கு வந்து ஃபோனையும் பிடிங்கிட்டு வீட்டில் இருக்கிற, எந்த ஒரு இதுவுமே இல்லாத அளவுக்குன்றோன்னே அவளுக்கு கொஞ்சம் கில்ட்டி ஆயிடுச்சு. கொஞ்சம் மனசு சரியில்லாமல் வச்சிரு மேடம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். வச்சோடனே திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து ஃபோன் அடித்து, என்ன உன் தம்பி எங்கே இருக்கான்னு தெரியுமா சொல்லு, நான் போய் கூப்பிட்றேன், ஒன்றும் பிரச்சனை, நீ கூப்பிடாத, அவன் எங்கே இருக்கான்னு தெரில. ஆனால் என் தம்பி பேசிக்கிட்டு தான் இருந்தான் என்கிட்ட. அவன் சொல்லிட்டான், நீ அந்த சொல்லவே சொல்லாத, நான் எப்போ வீட்டுக்கு வந்துக்கிறேன், நான் எங்கேயோ மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி கொஞ்ச நேரம் இது பண்ணுவோன்ட்டு தெரில மேடம் அப்படின்ட்டேன். என் தம்பி ஒரு இடத்துல வந்து ஒரு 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 டிரைவர் ரூமில் உட்காந்துட்டு நான் அப்புறமேல வரேன் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்துட்டான். எங்கேயோ போய் அவன் ஃப்ரெண்டா யாரோ தெரிஞ்சவங்களா என்னன்னு தெரில, ஒரு இடத்துல இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சொல்லு, இன்னும் ஃபோன் அடிக்கல இது பண்ணல என்னொன்னே, நீ பண்ணது தப்பு மேடம் அப்படி இப்படின்னோடனே, உன் தம்பி ரொம்ப ஓவராக பேசுகிறான் வைக்கிறான், அவனுக்கு அந்த அளவுக்கு அரபியே தெரியாது, நீ என்ன மேடம் இப்படிலாம் பேசுகிற அப்படி இப்படின்னு. அவன் ஒரு ஆளுக்கு நான் 10 ஆள் சமம், அவன் என்கிட்ட பேச முடியுமா, நான் பண்ணிடுவேனா? சரி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம், நீ ஊருக்கு அனுப்பி விட்டுரு, என் தம்பியை வச்சுக்க வேணாம், நீ ஊருக்கு அனுப்பி விட்டுரு. நான் அனுப்ப மாட்டேன், 33,000 30,000 ரியால் பணம் கொடு, வண்டி அடிச்சிட்டான். உடனே எனக்கு சூடாயிடுச்சு. எனக்கு சூடானதோட என்ன வண்டிக்கு காசு கொடு வண்டி காசு கொடுன்னா, நீ இன்சூரன்ஸில் தானே செலவு பண்ண, அப்புறம் என்னது வண்டி காசு கொடு காசு கொடுங்கிற, 30,000 ரியால் 30,000 ரியால்னா 30,000 ரியாலுக்கு என்ன புது காரா வாங்க போகிற? 30,000 ரியால்னா என்னாச்சு, எங்கே இருக்குது? ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம், என் தம்பி எனக்கு ரொம்ப டென்ஷன் உண்டாக்கிட்டு இருக்கான், இங்கே வேலை பார்க்காம ஒரே ஃபோன் அடிக்கிறான், இம்சையாக இருக்குது, நானும் உனக்கு சேர்த்து காசு தரேன், என் தம்பியை ஜெயிலில் ஒரு 5 வருஷத்துக்கு உள்ளே வச்சிரு மேடம், அவனை உள்ளே தூக்கி வச்சிருவோம், உனக்கும் சந்தோஷமாக இருக்கும், எனக்கும் நிம்மதியாக இருக்கும், உனக்கு ஹாப்பியாக இருக்கும்ல, உள்ளே வச்சிருவோம், என்ன சொல்கிற அப்படின்னு. உடனே ஃபோனை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவன்ட்டு இந்த மாதிரி சொன்னான்டான்னு சொன்னான்னா, நீ சொல்லவே சொல்லாத, இது பண்ணாத, காசு கொடுக்கலன்னா சரிடா. அதுக்கப்புறம் வேலையை பாருண்டா, ஏன்டா அவள்கிட்ட போய் வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்க, இன்னும் ஒரு 3 மாதம் தாண்டா உனக்கு 2 வருஷம் முடியறதுக்கு பாரு, நான் இன்னுமே இருக்கவே மாட்டேன், போகவே மாட்டேன் அப்படின்ட்டான். திருப்பி ஃபோன் அடித்து, உன் தம்பி எச்சிட்லாம் அடிக்க மாட்டேன், இங்கே தான் வச்சிருப்பேன், எனக்கு ஆள் கிடைக்கிற முடியும், நான் இங்கே தான் வச்சிருப்பேன்டா. அவன் வேலை பார்க்க மாட்டேன்ட்டான், நீ வச்சுக்கவே வேணாம், ஜெயிலில் வை, இல்லை ஊருக்கு அனுப்பு அப்படின்ட்டு வச்சாச்சு. இவன் சாயந்தரமாக அங்கே போய், இவங்க இருக்கிறது எப்படின்னா, இந்த சவுதிக்காரங்க இருக்கிறது எப்படின்னா, ஈபியில் வேலை பார்க்குறவங்க, ஈபியில் கரண்ட் ஆஃபீஸில் அவங்களுக்குன்னு ஒரு குவார்ட்டர்ஸ் இருக்குது சவுதிக்கு. அதில் போலீஸ் எல்லாம் செக் பண்ணுற மாதிரி வச்சு தான் உள்ளே போக முடியும், வெளியில் வர முடியும் அந்த காம்பவுண்டுக்குள்ளே. அங்கே நிற்கிற போலீஸ்கிட்ட போய் இவன் என்ன பண்ணிட்டான், அழுதுகிட்டு கண்ணை கசக்கிட்டே போய் அந்த போலீஸ்காரன்ட்ட என்ன பண்ணிட்டான், போய் சொல்லி இந்த மாதிரி என்னை சாப்பாடு தண்ணி இல்லாமல் என்னை இறக்கி விட்டு வந்துருச்சு, என்னை ஊருக்கு அனுப்ப சொல்லணுன்னா, அவங்க என் தம்பி எல்லாரும் அந்த வீட்டு வாசலில் போய் என்ன அவனுக்கு சாப்பாடு தண்ணி கொடுக்காம இது பண்ணிட்டியா அப்படி இப்படின்னு கேட்கவும், அவன் வீம்புக்கு செய்யல, கௌரவம் குறைஞ்சிருச்சு அந்த இடத்துல வச்சு கேட்கறது. அவனு வந்து கேட்டுட்டானான்னு உடனே எனக்கு ஃபோன் வந்துச்சு கஃபீல்ட்டேருந்து, உன் தம்பிக்கு டிக்கெட்டு போடு, நாளைக்கே நான் ஏற்றுவேன், இன்னைக்குள்ளே நான் அவனுக்கு பாதி நாள் வேலை பார்த்த காசு தர மாட்டேன், அவனுக்கு 150 ரூபா பெல்ட் போட்ட கராமா ஃபைன் இருக்குது, அதுக்கு எல்லாத்துக்கும் பணம் கொடு, டிக்கெட்டு நீங்களே போடு, நாளைக்கே போடு, நாளைக்கு நான் வெளியில் போகிறேன், நாளைக்கே போடுண்ணா. தட்டப்புடான்னு அலைஞ்சி இளைஞ்சி இன்னைக்கு நேற்று நைட்டு, அதாவது நேற்று நைட்டு கிளம்புற மாதிரி இன்னைக்கு போகிற மாதிரி அவன் நேற்று நைட்டே அவன் கொண்டு வந்து ஏர்போர்ட்டில் ஏற்றி விட்டான். நேற்று நைட்டு 11:30 மணிக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸு, ஓமன் ஏர்லைன்ஸு 500 ரியாலு, 750 ரியால் இப்படி இருக்குது. ஆனால் அந்த டைம்லாம் இல்லை, எனக்கு நாளைக்குள்ளே போகணும், நாளைக்கே நான் அவனை போய் ஏற்றி விடணும் அப்படின்னோடனே டிக்கெட்டு ஒன்றும் செட் ஆகலை அந்த டயத்துக்கு. லாஸ்ட்டில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் 750 ரியாலுக்கு, அதாவது ஊரு காசுக்கு 15,000 ரூபா கிட்ட இருந்துச்சு. உடனே ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டை ஓகே பண்ணி நைட்டு 11:30 மணிக்கு உள்ள ஃப்ளைட்டு 22 அரைனா 11:30 தானே, 11:30 தானே நினைக்கிறேன், 23 24 சாரி 10:30 மணிக்கு, 22னா 22:30 அந்த டயத்துக்கு போகிற ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு பழைய ஜாமான் அள்ளிக்கிட்டு கையில் காசு இல்லைன்டான். இங்கேருந்து நான் ஒரு 150 ரியால், என் மாமா 50 ரூபா, நான் என்கிட்ட இருந்த 100 ரூபா எல்லாத்தையும் போட்டு அவனுக்கு கையில் கொடுத்து, போ லக்கேஜை சுற்றிக்க, இல்லைன்னா அந்த காசும் போயிடும், ஏதாவது சாக்லேட் வாங்கிட்டு போடா வீட்டுக்கு போடான்ட்டு அவனை அனுப்பி விட்றதுக்கு போனால் அங்கே நின்றுட்டு 150 ரூபா பணத்தை அனுப்பிவிடு எனக்குன்னு அந்த கஃபில் ஃபோன் அடித்தான். நான் எதுவுமே சொல்லலை. என்ன வாட்ஸ்அப்பில் இருக்கு அவன் அந்த பார்கோடையும் அந்த 150 ரியாலுக்குள்ள காசையும் அனுப்பிவிடுனான். 113 ரியால் சாரி, ஏதோ இருக்குது ஃபைன் இருக்குது அதை அனுப்பிவிடு அப்படின்னா அவனும் சொன்னான், என் தம்பி சொன்னான் இருக்குது ஃபைன் இருக்க தான் செய்யுது அப்படின்றதோட நான் ஒன்றுமே பேசிக்கல அதை பற்றி. நீ ஃபிங்கர் வச்சு உள்ளே போயிட்டியா, ஏர்போர்ட்டுக்குள்ளே வெயிட்டிங் ஹாலுக்கு போயிட்டியா அப்படின்னு. ஏன்னா அது முடிக்கும் சவுதியோட பவர் இருக்கும், அவன் என்ன வேணுமா பண்ணலாம். அந்த ஃபிங்கரை வச்சு நவுந்து உள்ளே போயிட்டான். வெயிட்டிங் ஹாலுக்கு போனதோட இங்கே நான் என்ன பண்ணிட்டேன், எதுக்குமே ரெஸ்பான்ஸ் கொடுக்காம அப்படியே விட்டேன். பேசுனதுக்கு வந்ததுக்கு அவன் உள்ளே போயிட்டான்னு தெரிஞ்சதோட நான் அப்படியே கம்ப்ளீட் ஆகிட்டேன். நேராக போய் இப்போ ஸ்ரீலங்காவில் இன்னைக்கு உள்ள டயத்துக்கு இப்போ நான் வீடியோ அப்லோட் பண்ணுற போது 11:30 மணிக்கு நம்ம சவுதி டைம்னா ஸ்ரீலங்கா டைமுக்கு 1:30 மணிக்கு ஃப்ளைட்டு ஏறி சென்னைக்கு போய் இறங்குவான். இந்நேரம் 4 மணி ஆயிடுச்சு இந்தியா டைம். இறங்கியிருப்பான். வெயிட்டிங் எப்போ காலைல 6 5 4:45க்கு 4 மணிக்கே போய் இறங்கினான். இறங்கி இவ்வளோ நேரம் வெயிட்டிங்கில் இருந்து அந்த ஃப்ளைட்டு ஒண்டி தான் கரெக்டாக இருந்துச்சு. தடாப்டான்னு டிக்கெட்டை போட்டு எல்லாம் பண்ணி இந்த மாதிரி அவனை அனுப்பி இப்போ விட்டு அவன் ஃபிங்கர் வச்சு வெயிட்டிங் ஹால் போனோம்னு சொன்னவன் தான் என் மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆச்சு. ஏதாவது பண்ணிடுவானுங்களோ, தம்பிட்ட அடிச்சிடுவாங்களோ, இது பண்ணிடுவாங்களோ, ரொம்ப பயந்து போய் கிடந்தேன் நண்பா. இப்போ தான் ரிலீஃப் ஆகி இருக்கேன். ரொம்ப கவலை இது நேற்று ஃபுல்லாக, அதனால வீடியோவே எடுக்கலை. இன்னைக்கு இந்த வீடியோவை எடுத்து இன்றைக்கே அப்லோடு பண்ணுறேன். இதுக்கப்புறம் விளாக் எடுக்கணுன்ட்டு அதுக்கப்புறம் பார்ப்போன்ட்டு நான் உங்கள்கிட்ட இந்த செய்தியை சொல்கிறதுக்காண்டி வந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சவுதிக்காரன் வீடு இருக்குது, மோசமான வீடு. ரோட்லேயே இறக்கி விட்டு போயிருக்காங்கன்னா அவ்வளோ எவ்வளோ திமிரு இருக்கும். அந்த வெயில் இங்கேயோட ரியாத்து எவ்வளோ வெயில் தெரியுமா, எவ்வளோ டிராஃபிக் தெரியுமா, ஐயோ மனுஷன் இருக்கவே முடியாதுங்க அந்த அளவுக்கான டிராஃபிக்கு. அந்த இடத்துல அந்த பொம்பளை எவ்வளோ திமிருத்தனம் பண்ணியிருப்பாரு. அவனாவது கொஞ்சம் இறக்கப்படுறவன். அந்த பொம்பளை இறக்க முடியல. என்கிட்ட இங்கே பழகும் போது நல்லா தாங்க பழகுச்சு.
நம்ம இதுக்கு தான் விசா மேட்டரில் தலையிடுறதில்ல. பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பழகுச்சிங்க, அங்கே போய் நம்ம ஆளுகளை விட்டா அது நமக்கே லாஸ்ட்டில் இதாயிடுச்சு பார்த்தீங்களா இல்லையா? ஏழ்ரை என் தம்பி என்ன நீ அவ்வளோ நல்லவன்ட மோசமாக இருக்கிற, என்னடா நான் என்னடா பண்ணுவேன், நான் என்கிட்ட பழகும் போது அப்படி தான்டா தெரியுது அப்படி இப்படின்னா. இப்போ அவன் 2500 ரூபா வெளியில நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு ஹோட்டலில் வேலை பார்த்துருந்தான். நான் படுத்துக்கிட்டு இங்கே வேலை பார்க்குற சொகுசை பார்த்துட்டு அவனும் ஹவுஸ் டிரைவராக போகணும்னு சொல்லி தலையெழுத்த ஃப்ரீ விசால இருந்தவன். நான் 1.5 1 லட்ச ரூபாய்க்கு அந்த விசா வாங்கி அவனை இங்கே எடுத்து நான் சம்பாரிச்சான். பெட்ரோல் பங்கில் இருந்தான், ஃப்ரீயாக சம்பாரிச்சான். அடுத்தது ஹோட்டலில் போய் சமைச்சான், வேலை பார்த்தான். 2500 ரூபா நல்லா சம்பளம். 1500 ரூபா சம்பளத்துக்கு போய் இப்போ உட்காந்துக்கிட்டு மனவேதனையும் பட்டு அதுக்கப்புறம் கடனுக்கு கொஞ்சம் காசு கூட கொடுக்க முடியாமல் வீட்டுக்கு 1000 ரூபா அனுப்புகிறான். அங்கேயே அவன் செலவுக்கு 500 ரூபா நெட்டு காசுலேருந்து எல்லாம் போய் 1000 ரூபா இல்லை 900 ரூபா அனுப்புவான். 600 ரியாலை காலி பண்ணிடுவான் அவனுக்கே. ஃபஸ்ட்டு 2400 ரூபா முழுசா 2500 ரூபா 2300 ரூபான்னு இப்படி எடுத்தான். ஒவ்வொரு வேலையில மாறி மாறி லாஸ்ட்டாக எடுத்தது 2400 ரூபா எடுத்தான். 2400 ரூபா சம்பளம், சாப்பாடு அங்கேயே முடிஞ்சிடும். அழகான வேலை. 2400 ரியால்னா என்னாச்சு? 22 ரூபா 50 காசு. கணக்கு போட்டு நீங்களே சொல்லுங்க என்னன்ட்டு கமெண்ட்ல எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்தியன் மணிக்கு 22 ரூபா 50 காசு ஒரு ரியாலு. 2400 ரியாலு சாப்பாடுக்கு அதுலேருந்து காசு எடுக்க மாட்டான். நெட்டுக்கு ஒண்டி எடுத்தா எடுப்பான், சோப்பு சீப்பு எண்ணெய்க்கு இதுக்கு ஏதாவது எடுத்தா உண்டு. 1500 ரூபா மொத்தம் சாப்பாடு எல்லாம் அதுலேயே, நெட்டு கிட்டு எல்லாம் அதுலேயே அனுப்ப முடியாமல் போனான். அவனே அவன் தலையில மண் அள்ளிக்கிறேன்னு சத்தம் போட்டு இப்போ ஊருக்கு அனுப்பி விட்டேன். இப்போ திருப்பி இப்போ அந்த விசா 1.5 லட்ச ரூபா. அதே மாதிரி விசா இப்போ கிடைக்குமா? எடுக்க முடியாது. 8500 ரியாலு 9000 ரியாலுக்கு வாங்கின விசா இப்போ எஜ்ஜிட் அடிச்சு போயிட்டான். மாறி வேஸ்ட்டாக போயிடுச்சு நண்பா. இந்த மாதிரிலாம் இங்கே உள்ள சூழ்நிலைகளுக்கு என் தம்பிக்கே நடந்துருச்சு. மற்றவங்களாம் விசா கேட்குறாங்க, அப்போ நாமெல்லாம் என்ன பண்ண முடியும்? இதனால தான் நான் விசா விஷயத்தில் யாரையா கை காமிச்சு விட்டுட்டு நவுந்துட்டு போயிடுறது. நம்ம இந்த விசா விஷயத்தில் தலையிடுறது, அதுலேருந்து 10 காசு நான் திங்கவும் வேணாம், அது எனக்கு வேணாவும் வேணாம். அங்கே வீடு சரியில்லைன்னா அவன் காலத்துக்கும் நம்ம குடும்பத்தையும் சேர்த்து திட்டுவான். என் தாப்பன் பாட்டன் முப்பாட்டன் எல்லாத்தையும் தோண்டி வச்சு திட்டுவான். அதனால இந்த விசா விஷயத்துல தலையிடாம ஏதாவது விசா இருக்கா வேணுமா பாய் பேசிங்க இந்த இருக்கு இப்படின்னு கையை காமிச்சு விட்டுருவான். அவன் நல்லவனா கெட்டவனான்னு கூட எனக்கு தெரியாது. அதனால தான் விசா மேட்டரில் தலையிடாமல் இருந்துகிட்டு இருக்குது இந்த காரணம் தான் நண்பா. ஓகே, நான் வேற வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். ரொம்ப நேரம் பேசினேன். இதில் உள்ள கருத்து எல்லாத்தையும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ல தெரியுங்க. நன்றி, வணக்கம்.